என்ன, எதுக்கு இப்போ எதுக்கு இப்படி சிரிக்கிறீங்க? Please stop it. எதுக்கு இப்படி சிரிக்கிறீங்க?
இல்ல, எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற அளவுக்கு நீங்க இப்ப பெரிய மனுஷனா? நீங்க?
பெரிய மனுஷனோ சின்ன மனுஷனோ கடமைன்னு ஒன்று இருக்கு இல்லையா?
ஓ, அப்போ கடமை வீரர் ஆகணும்னு பாக்குறீங்களா?
இங்க பாருங்க, கிண்டல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க. நான் ரொம்ப சீரியஸா பேசிட்டு இருக்கேன்.
நீங்க சீரியஸா பேசிட்டு இருக்கீங்கன்றதுனால நானும் அப்படியே பேசணும்னு அவசியம் இல்ல. இங்க பாருங்க, இப்ப நீங்க படம் பண்ணிட்டு இருக்கீங்க, அதுல கான்சென்ட்ரேட் பண்ணுங்க, பெரிய வெற்றியை பாருங்க. இந்த கல்யாண புரோக்கர் வேலையெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? உங்களுக்கு சூட் ஆகல பரத். ஓகே, நான் வரேன்.
ஏன் உமா, உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு?
நான் யோசிச்சுதான் மாமி இந்த முடிவுக்கு வந்திருக்கேன். எல்லாரும் ஒரே மாதிரி யோசிக்கும் போது நான் ஏன் வேற மாதிரி யோசிக்கணும்?
யார் வேணா என்ன வேணா யோசிச்சுட்டு போறா, அதுக்காக நீ நினைச்சதை நீ எதுக்காக மறக்கணும்?
இல்ல மாமி, நீங்க தான் ரெண்டு பேராண்டையும் பேசி பரத் பூஜா கல்யாணத்தை நடத்தி வைக்கணும்.
நீ பரத் மேல உயிரையே வச்சுட்டு இருக்க. அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக அவனை விட்டு கொடுக்கணும்? உன் மனசுல என்ன பெரிய தியாகின்னு நினைப்பா?
நான் பரத் மேல உயிரை வச்சிருக்கேன். ஆனா அவரு அவர் மனசுல ஏழு மூணு அளவுல கூட எனக்கு இடம் இல்ல மாமி.
அப்படின்னு உனக்கு எப்படி தெரியும்? நீ கேட்டு தெரிஞ்சிட்டியா?
கேட்டு பாக்குறதுக்கு காதல் என்ன பிச்சையா? அது அதுவா வரணும். வரல அப்புறம் என்ன இருக்கு? இது பாருங்க மாமி, எனக்கு அம்மா அப்பா சொத்து எல்லாம் இருக்கு. நாளைக்கே நான் தலையாட்டினா எனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ஆள் இருக்காங்க. ஆனா பூஜாக்கு யாரு இருக்காங்க? பூஜாக்கு பரத்தை விட்டா, பரத்துக்கு பூஜாவை விட்டா வேற நல்ல துணை அமைய முடியாது. கண்ணுக்கு எதிராக அவங்க ரெண்டு பேருக்கும் நல்ல வாழ்க்கை அமையற வாய்ப்பு இருக்கும்போது ஏன் சுயநலத்துக்காக அதை எதுக்கு நான் கலைக்கணும்? ஆசைப்பட்டவரோட வாழணும்னு நினைக்கிறது மட்டும் காதல் இல்ல. ஆசைப்பட்டவருக்கு நல்ல வாழ்க்கை அமையணும்னு நினைக்கிறது கூட காதல் தான்.
இதெல்லாம் இப்ப பேசுறதுக்கு நன்னா இருக்கும்டி. நாளைக்கு அநியாயமா இப்படி தூக்கி கொடுத்துட்டோமேன்னு அடி மனசுல நெருடலா ஒரு வலி வரும் பாரு, அப்ப தெரியும். அப்ப வாழ்க்கையே நரகமாயிடும்.
இல்ல, நான் அவசரப்பட்டு எடுத்த முடிவில்ல, நானா யோசிச்சு எடுத்த முடிவு. இனியும் எங்க ஆத்துல எனக்கு கல்யாணம் இப்போதைக்கு வேண்டான்னு என்னால் இழுத்தடிக்க முடியாது. நம்ம ஆசைப்பட்டபடி வாழணும், இல்ல பெத்தவ ஆசைப்பட்ட மாதிரி வாழணும். ரெண்டுமே இல்லாம எதுக்கு நாமளும் சந்தோஷப்படாம அவளையும் சந்தோஷப்பட விடாம சாகடிக்கணும்?
நீ ஆயிரம் சொல்லு, என்ன பொறுத்த வரைக்கும் நீ எடுக்கிறது அசட்டுத்தனமான ஒரு முடிவு.
போனை ஏன் கட் பண்ணிட்டே இருக்க? எடுத்து பேசேன்.
இல்ல மாமி, இப்ப பேசுறதுக்கான நேரம் இல்ல. மாமி, என் மனசுல இருக்கிறத உங்களால வெளிப்படையா சொல்லிட்டேன். இந்த நிமிஷம் இதான் நிஜம். பரத் பூஜா கல்யாணத்தை தயவு செஞ்சு நீங்க தான் நடத்தி வைக்கணும்.
என்ன கிளைமேக்ஸ் ரெடி பண்ணிட்டியா?
ஆ, ரெடி பண்ணிட்டேன் சார்.
கேட்க எனக்கு ஆர்வமா இருக்கு, சொல்லு.
உயர உயர பறக்கணும்னு நினைச்ச நம்ம ஹீரோக்கு என்னதான் ஊர்க்குருவி ஆகாசத்துல சிறகடிச்சு பறந்தாலும் கடைசியில கூடு தேடி அடையறதுக்கு அது கீழே இறங்கித்தான் ஆகணுங்கிற யதார்த்தம் புரியாம போயிடுச்சு சார். சார், அவன் நினைச்ச மாதிரியே ஃபாரின்ல வேலை, கை நிறைய சம்பளம், பெரிய பதவி, காரு, பங்களா, ஃபாரின் டூர்ஸ், இப்படி எல்லாமே அவனுக்கு கிடைக்குது சார். ஆனா இது அத்தனை கிடைச்சும் அவன் வாழ்க்கையில் ஒரு வெற்றிடம் இருக்கிறத உணர்றான் சார். ஏன் இந்த மாதிரி நடக்குது? ஏன் நம்ம லைஃப்ல ஒரு வெற்றிடம் வந்திருக்குன்னு அவனுக்குள்ள ஒரு கேள்வி எழுது. அந்த கேள்வி அவனுக்குள்ள ஒரு பெரிய மனப்போராட்டத்தை ஏற்படுத்துது சார். ஒரு நாள் அவனுக்கு புரியுது சார், அவன் வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிற வெற்றிடத்துக்கு காரணம் இப்ப அந்த பொண்ணு தான் கூட இல்லைங்கிறதான்னு. அவ தன்னோட இருந்தாதான் தன்னுடைய வாழ்க்கை முழுமையடையுங்கிறத அவன் உணர்றான். அப்பதான் சார் அவனுக்கு தெரியுது, அவன் மனசுக்குள்ள அந்த பொண்ணு மேல அவனுக்கு நிறைய காதல் இருக்குங்கிற உண்மை. சரி, இத்தனை காலத்தை வேஸ்ட் பண்ணிட்டோம், இனிமே எப்படியாவது போய் அவளை பார்த்து சந்திச்சு அந்த காதல் அவகிட்ட சொல்லி அவளை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசையோட அவன் இந்தியாவுக்கு வர்றான் சார். வந்த இடத்துல பெங்களூர்ல அவன் ஜெனரல் மேனேஜரா ஒர்க் பண்ற அதே கம்பெனில அவனுக்கு பிஏவா அந்த பொண்ணு ஒர்க் பண்றதை பாக்குறான். பயங்கரமான சந்தோஷம் சார் அவனுக்கு. தன்னுடைய பத்து வருஷ காதலை அந்த பொண்ணுகிட்ட கொட்டி சொல்லணும்னு ஆசைப்பட்டு அவன் போற சமயத்துல தான் சார் அவனுக்கு தெரிய வருது, அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சுங்கிறது. அது மட்டும் இல்ல, அந்த பொண்ணோட புருஷன் இறந்து போயிட்டான். இப்போ ஒரு விதவைங்கிற அதிர்ச்சிகரமான நியூஸ் அவனுக்கு தெரிய வருது. முதல்ல அவனுக்குள்ள இது ஒரு பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தினாலும் அதுக்கப்புறம் அவனுக்குள்ள இது ஆண்டவனை அமைச்சு கொடுத்தது அப்படின்னு உணர்றான். ஒரு நாள் ஒரு தனி இடத்துக்கு அந்த பொண்ணை கூட்டு போய் தன்னுடைய காதலை மனசு விட்டு சொல்றான். அவ இல்லைன்னா வாழ்க்கையே தனக்கு இல்லைன்னு சொல்லி கதறி அழுறான் சார். ஆனா சார், அப்பா அவன் கண்ணீரை துடைக்கிறதுக்கு அவளுடைய கைவிரல் நீழல. அமைதியா பார்த்துட்டு இருக்கா சார் அந்த பொண்ணு. பார்த்துட்டு அவன்கிட்ட சொல்றான், பத்து வருஷத்துக்கு முன்னாடி நீ இதெல்லாம் சொல்லியிருந்தீன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன். அப்போ நானும் உன்னை காதலிச்சிட்டு இருந்தேன். ஆனா உனக்கு தெரியாம இருந்துச்சு. இதை நீ அப்ப என்கிட்ட சொல்லியிருந்தீன்னா அது காதலுக்கு செஞ்சிருக்கிற கௌரவம். ஆனா இப்ப நீ இதை சொல்லியிருக்க. இதை நான் ஏத்துக்கிட்டு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது என் புருஷனோட தாலி கட்டிட்டு நான் ஒரு வாழ்க்கை வாழ்ந்த பாரு, அந்த வாழ்க்கைக்கு செய்யற அவமானம். இறந்து போன என் புருஷனுடைய நினைவா அவருடைய விதவையா கடைசி வரைக்கும் வாழ்றதுதான் அந்த காதலுக்கு தான் செய்யற மரியாதைன்னு சொல்றா. நீ மறுபடியும் என்ன மறந்துருன்னு சொல்லிட்டு அவ எழுந்து போயிடுறா சார். அதாவது சார், இழந்த பிறகு கதறி எழுறதை விட இருக்கும் போதே வாழ்ந்தாதான் அந்த காதல் ஜெயிக்கும்னு சொல்றோம் சார்.
குட், நல்லா இருக்கு. I like it. I like the twist in the tale. அப்படி கொண்டு போய் அப்படி ஒரு டென்னிஸ் மேட்ச் மாதிரி கொடுக்குற நீ, நல்லா இருக்கு. இந்த பாரு, ஸ்க்ரீன் பிளே கதையெல்லாம் ரொம்ப நல்லா சொன்ன நீ. இதே அழகா நீ எடுத்தீன்னா ஜெயிச்சிருவ.
கண்டிப்பா எடுப்பேன் சார்.
அப்புறம் அதை பாரு, உனக்கு வேணுங்கிற டெக்னீஷியன்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கோ, இந்த மியூசிஷியன்ஸ் எல்லாம் சூஸ் பண்ணிக்கோ, இந்த ஆக்டர்ஸ் ஆக்ட்ரஸஸ் எல்லாமே ஒன் சாய்ஸ் தான். ஆ, நான் ப்ரொடியூசர் ஆச்சேன்னு உன்னை ஜாஸ்தி நெருக்க மாட்டேன்.
சரி சார்.
ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சீனை நீ எடுக்கும்போது ஒரு சீனுக்கு ரயில்வே ஸ்டேஷன் தேவைன்னா ஐயோ ப்ரொடியூசர் திட்டுவாருன்ட்டு பஸ் ஸ்டேஷன்ல போய் எடுத்துறாத. அதுக்கு ஆப்போசிட்டும் ஒன்று இருக்கு. குடிசையில தான் ஒரு சீன் எடுக்கணும்னு கதை சொல்லும்போது நான் ஆஸ்திரேலியாவில் ட்ரீம் சாங் எடுப்பேன்னு அடமும் பிடிக்கக்கூடாது. என்ன உனக்கு எது நியாயம்னு படுதோ அதை பண்ணு.
இல்லை சார். சரி சார்.
ஓகே? ஆ, உனக்கு கேரியான் கேரியான்.
சார் இன்னொரு விஷயம் சார்.
என்ன
நான் நம்ம சுக்ரன் சாரையும் என் கூட சேர்த்துக்கிறேனே சார்.
சுக்ரன் உனக்கு அசிஸ்டன்ட் டைரக்டரா?
ஆ எஸ் சார். ஆமாம் சார்.
நீ இதை விட இன்னொன்று பண்ணலாமே, இடுப்புல ஒரு கல்லை கட்டிக்கிட்டு கணத்துல குதிக்கலாமே.
ஆ சொல்லுங்க சார். சார் என்ன சார்?
அடையாரியா நீ, உன் படம் நல்லா வர வேண்டாமா? வேலை தெரிஞ்சவன உனக்கு அசிஸ்டன்ட் டைரக்டரா வச்சுக்கோ. நான் இவனுக்கு வேற வேலை வச்சிருக்கேன். என்னன்னு கேட்கலையே.
என்ன சார்?
உனக்கு எங்கெங்க ஷூட்டிங் நடக்குதோ அங்கேருந்து நூறு மைலுக்கு அப்பால தான் அவனுக்கு வேலை. கிட்டே விட மாட்டேனே. தெரியும் ஏன் சிரிக்கிறேன்ட்டு. நீங்க மட்டும் ஏன் சார் இத்தனை நாள் அவனை அசிஸ்டண்டா வச்சிருந்தீங்கன்னு கேட்கிறேன். எனக்கு ஒரு என்டர்டெயின்மெண்ட் அவன். All the best.
Thank you sir.
வாங்க உமா.
பூஜா, நாங்க காம்பவுண்டை காலி பண்ணிட்டு போறோம்.
அதான் இனிமே இங்க இருந்து யாரும் காலி பண்ண வேண்டாம்னு சொல்லியாச்சே.
இல்ல, நாங்க எங்க அப்பா கூட போறோம்.
உமா, இவ்வளோ வருஷமா நீங்க பிரிஞ்சிருந்த உங்க அப்பா கூட சேர்றது நல்ல விஷயம்தான். பட் அதுக்காக நீங்க பரத்தை விட்டு பிரியணும்னு ஒன்றும் அவசியம் இல்லையே.
இல்ல பூஜா, நான் நல்லா யோசிச்சு பார்த்தேன். பரத்தை நான் எந்த நிலைமையிலும் நேசிக்கல. நான் உணர்ந்தது உண்மையான காதல் இல்லை, அது ஏதோ ஒரு ஈர்ப்பு, ஜஸ்ட் அன் இன்ஃபாக்சுவேஷன், அவ்வளோதான். அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். நல்ல வேளை என் மனசுல தோண அபத்தமான உணர்வை நான் அவர்கிட்ட சொல்லல. சொல்லாம இருந்தது எவ்வளவு நல்லதுன்னு இப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
உமா, என்ன பேசுறீங்க நீங்க? என்னாச்சு உங்களுக்கு? ஏன் கிட்ட இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? எது உங்களை இப்படி எல்லாம் பேச வைக்குதுமா? ஆ, எனக்கு புரியல. உருகி உருகி மனசார நேசிச்சதுக்கு அப்புறமா ஒண்ணுமே இல்லைன்னு பச்சை குழந்தை மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க சொல்றது என்னால நம்ப முடியாது. இது உண்மை இல்ல.
நீங்க நம்பலன்றதுக்காக நான் சொல்றது உண்மை இல்லைன்னு ஆயிடுமா? நேத்து நினைச்சது இன்னைக்கு தப்புன்னு தோணலாம், இன்னைக்கு நினைக்கிறது நாளைக்கு தப்புன்னு தோணலாம். இது இயல்பு. எனக்குள்ள அவரு வரவே இல்லை. அப்படி வந்திருந்தா அவருக்குள்ள நான் போயிருப்பேன்ல. போகலையே. அப்புறம்
உமா, ஒரு பொண்ணோட மனசுக்குள்ள ஒரு ஆண் ரொம்ப ஈஸியா வர முடியாது. அப்படி வந்துட்டா சுலபமா வெளியில போகவும் முடியாது. உங்க காதல உங்க கண்ணுல பார்த்தவனா?